நல்ல உடை அணிவது தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். தங்களை அழகாக காட்டிக்கொள்ள பல கடைகள் ஏறி இறங்கி உடைகளை பலரும் தேர்வு செய்வதுண்டு. நமது பட்ஜெட்டுக்கு ஏற்றபடி 1000 ரூபாய் முதல் கோடிகள் வரை துணியும் கிடைக்கும். ஆனால் உலகின் மிக விலையுயர்ந்த ஆடையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? விகுனா துணி உலகின் மிக விலையுயர்ந்த துணியாக கருதப்படுகிறது. தென் அமெரிக்கா ஆண்டிஸ் மலையில் வாழும் ஒட்டகமான விகுனா என்ற விலங்கின் தோலில் இருந்து ஆடையை தயாரிக்கின்றனர். இதனால் விகுனா துணி என்ற பெயர் வந்தது. மலையில் குளிர்ச்சியான காலநிலையில் இருந்து தற்காத்து கொள்ள இதன் அடர்த்தியான ரோமங்கள் உதவுகிறது. அதன் ரோமத்திலிருந்து தயாரிக்கப்படும் உடைகள் மென்மையானதாக இருக்கும். பெரும்பாலும் இந்த உடைகள் செல்வந்தர்களாலும் அரச குடும்பத்தினராலும் அணியப்படுகிறது. இவர்கள் அல்லாமல் வேறு யாரேனும் விகுனாவால் செய்யப்பட்ட ஆடை அணிந்து பிடிபட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இன்கான் பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னர் இந்த விலங்கு இனங்கள் அதன் ரோமங்களுக்கான அதிகம் வேட்டையாடப்பட்டது. இதுவே உயிரினத்தின் அழிவு நிலைக்கு இட்டு சென்றது. தற்போது உலகம் முழுவதும் 3,50,000 விக்குனாக்கள் மட்டும் வாழ்வதாக கூறப்படுகிறது. இன்றளவும் சிறப்பு சடங்குகள் மற்றும் கருவுறுதல் சடங்குகளிலிருந்து ஆடைகள் பயன்படுத்தப்படுகிறது. விகுனா விலங்கு பெருவின் அதிகாரப்பூர்வமற்ற தேசிய விலங்காக கருதப்படுகிறது.